முத்துவேல் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ என் பையனுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய தண்டனையாக தான் கிடைக்க போகுது அந்த அரசியால், என் பையனை எப்படி காப்பாற்ற போறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து சக்திவேல் வந்து சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது முத்து, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு நீ அவனை பயமுறுத்திட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமாண்ணே எப்போ பார்த்தாலும் நீங்கள் அதே தான் சொல்லிட்டு இருப்பீங்களே தவிர ஆனால் கண்டிப்பாக அப்படி ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, என் பையனை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க, அவன் ஆயுசுக்கு உள்ளதான் இருக்க போறான் அப்படின்னு சொல்லும் போது குமார் வந்து பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம வந்து பண்ணினது தப்பு பண்ணிட்டோமோ, இப்போ நம்ம உள்ள போனோம்னா கண்டிப்பா ஆயுசுக்கு உள்ளதான் இருக்கணும் போலுக்கு அப்பா சொல்ற மாதிரிக்கு நம்ம வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பயத்தோட இருக்கும்போது அப்ப மாறி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அப்பா தாத்தா வந்து சொல்றாங்க, நீ எப்ப பார்த்தாலும் உன் பேத்திக்கு சப்போர்ட் பண்ணுவியே பாத்தியா, உன் பேரனுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணிதான்னு சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா அப்பத்தா வந்து நேராக பாண்டியனை வந்து பாக்குறாங்க ரோட்ல வச்சு. இங்க பாருங்க மாப்பிள்ள, இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு கேஸ் வரப்போகுது, அது நடக்கக்கூடாது, அப்படி நடந்தாக்கி அவன் உள்ள போயிருவான் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாண்டியன் சொல்றாங்க, என்னத்த நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடப்பேன், ஆனா இதை மட்டும் நான் கேட்க மாட்டேன், இவனால அரசி எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கா தெரியுமா, அவன் முகத்தையே பார்க்க முடியல, எப்ப பார்த்தாலும் சோகமா தான் இருந்துட்டு இருக்கிறா, எப்படி சிரிச்சு விளையாடிட்டு இருந்த பிள்ளை, ஆனா இன்னைக்கு வந்து அவ சோகத்தோட ஒரு மூலையில போய் முடங்கி கிடக்குறா, அதுக்கெல்லாம் காரணம் இவன் தானே, என் பொண்ணு எப்படிலாம் நான் வளர்த்துன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆனா இன்னைக்கு அவன் முகத்துல அந்த சந்தோஷத்தை பார்க்கவே முடியல, அதனால இந்த விஷயத்துல மட்டும் நீங்க தலையிடாதீங்க, இதுல நீங்க சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க அரசியை தான் காட்டுறாங்க. அரசிகிட்ட வந்து கோமதி சொல்றாங்க, அந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம், நீ போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க.